Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்திக்காக கொழுக்கட்டை எப்படி எவ்வளோ சுலபமாக யார் வேணால் பண்ண முடியும், ஈஸியாக பண்ணுற மாதிரி நம்ம பார்க்கலாம். சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு முக்கால் கப்பு அளவில் வெல்லம் எடுத்து நல்லா தண்ணியில் விட்டு கரைச்சி அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி நம்ம ஒரு பேன் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். அதில் கொஞ்சம் கொதி வந்த உடனே, கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம இந்த தேங்காய் துருவலை போட்டு வதக்கிட்டு அந்த சமயத்தில் கொஞ்சமாக உடச்ச கடலை, அதான் நம்ம சென்னா கிராம் சொல்கிறோம்ல, அது உடச்ச கடலை கொஞ்சமாக பொடி பண்ணி, ரொம்ப தூளாக பொடி பொடிக்காமல் கொஞ்சம் ஒன்று பாதியமாக உடையிற மாதிரி உடச்சி மிக்சியில் அரைச்சி அதோடு இதோடு சேர்த்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு இந்த பூரணம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சமாக போட்டு இதோட கொஞ்சமாக உ உடச்ச கடலை மிக்சியில் ஒரு முக்கால் பாகம் பொடிக்கிற மாதிரி பொடிச்சு அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதை ஒரு பக்கமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை மாவு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக இதில் நெய் சேர்த்துருக்கேன், வாசனைக்காக நெய் சேர்த்து அதை நல்லா கல பாத்திரத்தை விட்டு வர்ற மாதிரி இருந்த உடனே கரெக்டான பதம் அது, அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ட ஒன்றரை டம்ளர் தண்ணி, ஒரு கப்பு மாவு எடுக்க போகிறோம். அதுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி இருந்தால் போதும். அதோடய கொஞ்சமாக உப்பு சேர்த்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டு அந்த தண்ணியை எடுத்து இதோடு நம்ம கலக்கி கலக்கிற நான் இந்த வெள்ளை கரண்டி போட்டதுனால தண்ணி கொஞ்சம் கலராக இருக்குது. அதை இதோடு சேர்த்து நம்ம கலந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஆறின பிறகு அதை நம்ம உருண்டைகளாக செஞ்சு மோ கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை அச்சு வச்சு, சில பேருக்கு இந்த அச்சு வாங்கிட்டு அதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது, அதை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாவு கலந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். மாவு பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கொழுக்கட்டையும் அதே மாதிரி தான், நீங்கள் ஒரு நாள் ஆனாலும் அந்த மிருதுத்தன்மை போகாது, அப்படியே தான் இருக்கும். நல்லா சாஃப்டாகவே வரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக ஒரு உருண்டை எடுத்து அதை வந்து ஒரு வட்டமான வடிவில் கையால் தட்டி விட்டு அதில் இந்த அச்சில் வச்சு நடுவில் அந்த பூரணத்தை வச்சு அழுத்தி எடுத்திங்கன்னா அழகான கொழுக்கட்டை நமக்கு கிடச்சிரும். ஓரம்லாம் எடுத்து விட்டுட்டு எண்ணெய் தடவிக்கணும். அந்த அச்சில் கொஞ்சமாக முதல்ல எண்ணெய் தடவிட்டிங்கன்னா ஈஸியாக எடுக்க வரும். இதே மாதிரி எல்லா மாவையும் செஞ்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொன்று அந்த மோதகம் மாதிரி இருக்கும்ல, அதுவும் அந்த அச்சுலையும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
அதுவும் இதே மாதிரி தான் வட்ட வடிவில் மாவை பிசைஞ்சு தட்டி விட்டுட்டு அதில் இந்த பூரணத்தை உள்ளே வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதிகமாக இருக்கிற மாவை வெளியில் எடுத்துட்டிங்கன்னா அழகான அச்சில் செஞ்ச கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இது அந்த மோதகம் டைப்பு.
ఇంట్లో నేను కూడా ఎప్పుడు ఒంటరిగా ఫీల్ అవ్వలేదు.
இதுலேயும் அதே மாதிரி தான் மாவை நல்லா உருட்டி வச்சு நடுவில் பூரணத்தை வச்சு அழுத்தி எடுத்திங்கன்னா நல்லா மோதகம் சைஸில் கிடைக்கும்.
కానీ ఇంతలో కూడా ఒక్కరిగా ఫీల్ అవుతున్నాను.
இது இல்லாமல் உருண்டை வடிவத்துலேயும் செஞ்சுருக்கேன். மூணு விதமாக செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் பிள்ளையாருக்கு நைவேத்தியத்துக்கு.
నాకు ఇంట్లో ఒకలాగా, బయట ఒకలాగా అస్సలు అలవాటవ్వదు. ఇక్కడుంటే లైఫ్ లాంగ్ నటించాల్సి వస్తుందేమోనని భయం
அடிப்பாகத்தையும் நல்லா சீல் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அந்த பூரணம் வெளியில் வராமல் இருக்கும்.
గెస్ట్లాగా వచ్చాను, గెస్ట్లాగే వెళ్ళిపోతున్నాను.
அவ்வளோதான். அதுலேயும் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் அச்சில் இதை மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா செய்கிறதுக்கு வரும். அடிப்பாகத்தில் அந்த எக்ஸஸாக இருக்கிற மாவை வச்சு நல்லா மூடி விட்டுட்டிங்கன்னா பூரணம் வெளியில் வராது. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உள்ள பூரணத்தை வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அந்த அச்சில் போட்டு எடுத்துக்கலாம். இல்லை வெறுமனாவும் அப்படியே உள்ளே வச்சு உருண்டையாகவும் பண்ணலாம். இதே மாதிரி உருண்டை உருண்டையாகவும் செஞ்சு வைக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், யார் வேணால் பண்ணலாம். அரிசி மாவு, வெல்லம், தேங்காய் இது மட்டும் இருந்தாலே போதும், யார் வேணால் பண்ணலாம். பிகினர்ஸ்க்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை இந்த வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பத்து நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை. ஆறினா கூட இது நல்லா மிருதுவாகவே இருக்கும். இதையும் நீங்கள் உள்ள செஞ்சு பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ மிருதுவாக வந்திருக்கு நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.